ஆ கீழே உட்காந்துங்க, அப்படியே உட்காந்துங்க.
ஐயா வ உ சி புகழ், ஐயா வ உ சி புகழ், கப்பலோட்டிய தமிழ் வ உ சி புகழ், கப்பலோட்டிய தமிழர் வ உ சி புகழ், கப்பலோட்டிய தமிழர் வ உ சி புகழ், கப்பலோட்டிய தமிழர் வ உ சி புகழ், தெற்கெழுத்து தமிழ் வ உ சி புகழ்.
நான் அப்படியே உட்காந்துக்கிட்டு எந்திரிச்சாங்க. வாங்க பாருங்க. ஆ வாங்க வாங்க, கீழே வாங்க.
உறுதிமொழி எவ்வளவு நேரம் போதுமா? இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக தனது உயிர், உடல், பொருள் அனைத்தையும் அர்ப்பணித்து மாபெரும் தியாகம் செய்த தேசத்தின் மூத்த தலைவர்களில் முன்னோடி தலைவர்களில் ஒருவராக, குறிப்பாக தென்னகத்திலிருந்து தமிழகத்திலிருந்து மிக உயர்ந்த தலைவராக சுதந்திர போராட்டத்தில் முழுமையாக ஈடுபட்டு முன்னின்ற பெருந்தலைவர், பெரும் தியாகி நம்முடைய வ உ சிதம்பரனார் அவர்கள். பெரும் புகழ்மிக்க வழக்கறிஞராக, மிகப்பெரிய செல்வந்தராக திகழ்ந்தவர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இரண்டு கப்பல்களை வாங்கி கப்பலோட்டிய பெருமைக்குரியவர். தமிழர்களால் கப்பலோட்டிய தமிழர் என்று போற்றப்படுபவர். தொடர்ந்து அவருடைய வழக்கறிஞர்களுக்கான பதிவு ரத்து செய்யப்பட்டு, அவருடைய தொழில் முடக்கப்பட்டு, கைது செய்யப்பட்டு, சிறை கோட்டத்தில் அடிக்க அடைக்கப்பட்டு, அங்கே செக்கிழுக்க வைக்கப்பட்டு, தன்னுடைய உடல் நலிந்து நோயும் பற்றி மிக உடல்நலம் குன்றியவராக வந்தார். உடல்நலம் மட்டுமின்றி அவருடைய பொருள் நலமும் குன்றி இறக்கும் தருவாயில் மிக வறுமையில் திகழ்ந்தார், வறுமையில் வாடினார். அப்படி பெரும் செல்வராக இருந்து தன்னுடைய உடல் நலத்தையும் இழந்து பொருளையும் இழந்து தன்னை முழுமையாக தேசத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு வ உ சிதம்பரனார் போன்றவர்கள் செய்த தியாகத்தால் தான் இன்று இந்திய நாடு சுதந்திரத்தை அனுபவிக்கிறது. இந்திய மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்கள். அப்படி தன்னையே தேசத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் தியாகியான நம்முடைய தியாகி செக்கெழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவருடைய புகழை போற்றும் விதத்தில் காங்கிரஸ் சார்பிலே நானும் சகோதரர் தனுஷ்கோடி ஆதித்தன், சங்கரபாண்டியன் மற்றும் நம்முடைய தோழர்கள் இருவரும் காங்கிரஸ் சார்பிலே இங்கே அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். மலரஞ்சலி செலுத்தி மாலை அணிவித்து வணக்கத்தை அஞ்சலியை காணிக்கையாக்குகிறோம். அமரர் வ உ சிதம்பரனாருடைய புகழ் என்றென்றும் இந்திய நாடு இருக்கும் வரை, இந்திய மக்கள் இருக்கும் வரை, உலகம் இருக்கிற வரை அவருடைய புகழும் தொடர்ந்து எப்போதும் இருக்கும். வ உ சிதம்பரனாருடைய புகழ் வாழ்க.
இன்னைக்கு வந்து தமிழகத்திற்கு வந்து பல்வேறு நிதியை ஒதுக்காத ஒன்றிய அரசு வந்து இன்னைக்கு பதினாறாவது நிதி ஆதிய ஆணைக்குழு வந்து தமிழகத்துக்கு வந்திருக்கு. இதுல நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இந்த நிதி ஆணைய குழு என்பது மத்திய அரசாலே நியமிக்கப்பட்டு அரசியல் சட்டத்தின்படி ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் சென்று அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருப்பவர்கள், முதலமைச்சரோ மற்ற அரசு அதிகாரிகளையோ அனைத்து கட்சி தலைவர்களையோ பல்வேறு அமைப்புகளையோ எல்லோரையும் சந்தித்து அந்த மாநிலத்திற்கு என்ன குறைபாடு இருக்கிறது, என்ன தேவைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகும். அந்த அமைப்பு வழக்கம் போல ஆண்டுதோறும் வருவதைப் போல இந்த ஆண்டும் இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே நேற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு வரவேற்பு தந்திருக்கிறார், விருந்தளித்திருக்கிறார். இன்றைக்கு காங்கிரஸ் உள்பட அனைத்து கட்சிகளின் சார்பிலேயும் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் சென்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான, தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையானவற்றை அவர்களிடத்தை வலியுறுத்த இருக்கிறார்கள். அவர்களும் நிதிக்குழுவும் கனிவோடும் பரிவோடும் இந்த யோசனைகளை எல்லாம் ஏற்று பரிசீலித்து மத்திய அரசுக்கு உரிய சிபாரிசுகளை பரிந்துரை செய்து தமிழ்நாட்டின் நலனை காக்கிற விதத்தில், தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிதியை மேம்படுத்துகிற விதத்தில் சிபாரிசு செய்வார்கள் என்று நம்புகிறோம். அப்படி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
வயநாடு எலெக்ஷன் வயநாடு எலெக்ஷன் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தருமபுரியில விஜய் போட்டியிடுதாரு எப்படி? தருமபுரியில விஜய் போட்டியிடுதாரு, அது எப்படி இருக்கும்?
அரசியல் கட்சின்னு ஆரம்பித்த பிறகு, தேர்தலில் போட்டின்னு வந்த பிறகு எங்காவது ஒரு தொகுதியில் போட்டி தான் இடணும். அதனால் அவருக்கு எங்கே வசதின்னு அவர் நினைக்கிறாரோ அல்லது அவர் கட்சி நினைக்குதோ அந்த இடத்துல போட்டியிட போவதாக அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அறிவிச்சிருக்கிறார். இன்னும் விஜய் சார்பிலோ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பல்ல. இந்த மாவட்ட தலைவர், அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அவருடைய ஆசையோ விருப்பத்தையோ அவர் பேசியதே சொல்லியிருக்கிறார். அதில் ஒன்றும் இல்லையே, எல்லாரும் எல்லாரும் போட்டியிடத்தானே வேணும். எல்லா கட்சிகளையும் சார்பிலே போட்டியிடணும், அவரும் போட்டியிடுகிறார்.
வயநாடு எலெக்
போட்டியிடுவது நல்லது தான்.
வயநாடு எலெக்ஷன் முடிவுகள் எப்படி இருக்கும்? பிரியங்கா போட்டியிடுறாங்க, காங்கிரஸ் சார்பில் அதை எப்படி பார்க்குறீங்க?
தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அங்கே வயநாட்டில் போட்டியிடுகிற போது ஒரு சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், முன்னாள் தலைவராக இருந்தார். இப்போ இந்தியாவினுடைய பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவராக கேபினெட் அந்தஸ்தில் அவர் மக்களாலே தேர்வு செய்யப்பட்டு உயர்ந்திருக்கிறார். அவருடைய யாத்திரைகளுக்கு பின்னாலே அவருடைய புகழ், செல்வாக்கு.